tamilnadu முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி மாநில அளவிலான அடைவுத் தேர்வு மீளாய்வு கூட்டத்தில் அனைவரும் இங்கே வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் உயர் திரு சிவகுமார் சார் அவர்களே, இந்த நிகழ்வில் எங்களுக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தினுடைய முதல்வர் முனைவர் திருமதி கோல்டா கிரேனா ராஜாத்தி அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி சங்கீதா சின்னராணி மேடம் அவர்களே, மேலே இருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கும், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற விளக்க உரையை தொடர்ந்து ஏழு ஏழு தலைமுறைக்கும் அது மெய்ப்பிக்கின்ற அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக இந்த ஸ்லாஸ் சார்ந்திருக்கின்ற இந்த ரிப்போர்ட் படி பார்த்தா நம்ம ஸ்டேட் ரேங்க்ல நம்ம 27வது இடத்துல நாம் இருக்கிறோம். நாம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு என்று வரும் பொழுதும் அதிலும் கொஞ்சம் கடந்த கல்வியாண்டை காட்டிலும் கொஞ்சம் நம்ம குறைஞ்சுதான் இருக்கோம். நம்ம இப்போ நல்ல பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேரன்மாதேவி, திருநெல்வேலி அர்பன் அந்த தலைமை ஆசிரியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆவரேஜ் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது பாப்பாக்குடி, ராதாபுரம், நாங்குநேரி, வள்ளியூர். கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்களும் அந்த இடத்துக்கு வந்து விடலாம் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்கள். டு பி இம்ப்ரூவ்டு அப்படி பார்த்தீங்கன்னா Manur, Kalakkad, Palai rural, Ambasamudram, Palai urban என்று இருக்கக்கூடிய இவர்களும் கொஞ்சம் அதிகப்படியாக உங்களுடைய ஃபோக்கஸ் நம்ம பிள்ளைங்க மேலே செலுத்தும் பொழுது நீங்களும் அந்த ஆவரேஜுக்கு வரலாம். அடுத்தபடியாக குட் பெர்ஃபார்மிங் இடத்துக்கும் நீங்கள் வர முடியும். tamilnadu முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இந்த ஸ்லாஸ் ரிவ்யூ நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் அவங்க எடுத்த முன்னெடுப்பு. அந்த முன்னெடுப்பின் மூலமாக ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் நம்முடைய துறை சார்ந்து செய்யாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்பிள். ஏறத்தாழ tamilnadu முழுவதும் இருக்கின்ற 9,80,340 பிள்ளைங்களை நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை. எல்லா ஸ்கூல்லையும் ஒரு ஸ்கூல் கூட விடலை.
3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புனா 20 குழந்தைங்க, 8ஆம் வகுப்புனா 30 குழந்தைங்கிற ஆவரேஜை மனசில் வச்சுக்கிட்டு அதை செய்திருக்கிறார்கள். அது சார்ந்த அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு நான் சென்னையில் இருக்கிற நம்முடைய இனமான பேராசிரியருடைய பெயரில் அமைந்திருக்கின்ற நம்முடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் இருக்கின்ற சிஓஸ் டிஓஸ் ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்தும் வரவழைத்து அவர்களிடம் நாங்கள் உரையாடினோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான காரணங்கள். மாவட்டம் சார்ந்து மொத்தம் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, எத்தனை பள்ளிக்கூடங்களுக்கு கட்டமைப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் இல்லை, எங்கெல்லாம் அது சார்ந்து வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, எங்கெல்லாம் இன்னும் தேவைப்படுகின்றது, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுடைய வேக்கன்சி டீட்டெயில்ஸ் எவ்வளோ இருக்கு, இன்னும் எவ்வளவு நிரப்ப வேண்டிய சூழ்நிலை, எஸ்எம்சி மூலமாக அனைத்தும் நிரப்பப்பட்டிருக்கிறதா. இந்த கல்வியாண்டில் என்ரோல்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது நம்முடைய பள்ளிக்கூடங்களை எத்தனை குழந்தைங்க நம்ம சேர்த்திருக்கோம், சேர்த்த பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை என்ன, ஒரு குழந்தை கூட சேர்க்க முடியாமல் இருந்த பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை என்ன, டிராப் அவுட் ரேட் இருந்துச்சுன்னா அந்த டிராப் அவுட்டுக்கான காரணம் எதுவாக இருக்கின்றது, இப்படி ஒவ்வொன்றும் அலுவலர்கள் சார்ந்து அவருடைய பணிகள் சார்ந்து ஆசிரியர்களுக்கு என்னெல்லாம் சேலஞ்சஸாக அவங்க கருதப்படுறாங்க, அவங்களால ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, அங்கே என்ன சிக்கல் இருக்குது, அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் உதவிகரமாக இருக்க முடியுமா என்று இப்படி பல்வேறு விதமான கேள்விகள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், 38 மாவட்டத்தை சார்ந்த சிஓஸ் ஒரு சிஓ கூட தங்களோட தலைமை ஆசிரியர்களை விட்டு கொடுக்காமல் பேசியது என்பதை பார்க்கும்போது உள்ளபடியே எனக்கு பெருமையாகத்தான் இருந்தது. ஏன்னா இந்த பள்ளி கல்வித்துறை என்கின்ற இந்த மிகப்பெரிய இந்த குடும்பம் என்று வரும்பொழுது இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருமே இந்த குடும்பத்துடைய உறுப்பினர்கள் தான். இந்த குடும்பம் என்பது அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும், முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக நம்முடைய tamilnadu டில் இருக்கின்ற இந்த சமுதாயம் அறிவு சார்ந்த சமுதாயமாக மாற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய தமிழாக இருந்தாலும் அது ஆங்கிலமாக இருந்தாலும் சயின்ஸாக இருந்தாலும் சோசியல் சயின்ஸ் EVS போன்றிருக்கின்றதுல ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஸ்டேட் ஆவரேஜை நம்ம தொட முடியல, ஏதோ ஒரு இடத்துல நம்ம பின்னடைஞ்சிருக்கோம். நம்ம அதுக்கு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். 38 மாவட்டங்கள் இருக்குன்னு சொன்னால் ஒரு மாவட்டம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கும், இன்னொரு மாவட்டம் 38வது பிளேஸ்ல தான் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதுக்கான காரணம் என்ன, நாம் ஏன் 27வது இடத்தில் நாம் இருக்கிறோம்? இங்கே பேசிய தலைமை ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் பேசும் பொழுது எங்களுக்கே அது அதிர்ச்சியாக இருந்தது. நல்லா படிப்பாங்க எங்கள் பிள்ளைங்க, ஆனால் இந்த ஸ்லாஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறார்கள். இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட் எங்களுக்கே சில விஷயங்களை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது என்று நீங்க சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அக்செப்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஆமாம் கணக்கு பாடத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க, ஆங்கில பாடத்தில் பின்தங்கி இருக்காங்க, அறிவியலில் பின்தங்கி இருக்காங்க, ஆனால் அது சார்ந்து நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம். அந்த அக்செப்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அவசியம். அதை செய்திருக்கீங்க, அதை ஒத்துருக்கீங்க, முதல்ல அதுக்கு என்னுடைய பாராட்டுகள். அந்த அக்செப்டன்ஸ் வந்த பிறகு இதுக்கான ஆக்ஷன் பிளான், நம்முடைய டயட் பிரின்சிபல் சார்ந்து ஒரு ஆக்ஷன் பிளான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆக்ஷன் பிளான்ங்கிறது ஒட்டுமொத்தமாக நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக இருக்க போகிறது. ஸோ இது உங்களுடைய யூனியனுக்கு உங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கு சார்ந்து இதை நீங்கள் எப்படிலாம் மாற்றிக்கலாம், என் பகுதி என் பிள்ளைங்களுக்கு இப்படி சொன்னாதான் சார் புரியும் அப்படின்னா மாற்றிக்கொள்ளுங்கள். அதுலேயே நமக்கு ரிசல்ட் வர வேணும், அது ஒன்று தான் நம்முடைய ஆசை.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்திற்கான ரிப்போர்ட் கிடையாது, ஒரு மாவட்டத்திற்கான ரிப்போர்ட் கிடையாது, ஒரு யூனியனுக்கான ரிப்போர்ட் கிடையாது. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்குமான ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை இப்போ நம்ம கொடுத்துட்டோம் உங்க கையில். வெறும் அமைச்சர் தான் உட்காந்து சிஓ டிஓஸை கூப்பிட்டு ரிவ்யூ பண்ணணுமா, அல்லது சிஓ தான் வந்து டிஓஸ் பிஓஸ் ஹெச்எம்ஸ் கூப்பிட்டு ரிவ்யூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஹெச்எம் அந்த ரிப்போர்ட்டை கையில் வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய பள்ளிக்கூடம் சார்ந்து நேரம் செஞ்சிருப்பீங்க, நான் இல்லை என்று சொல்லவில்லை. பள்ளிக்கூடம் சார்ந்திருக்கின்ற அது சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள், அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் உட்கார வைங்க. நம்ம ஸ்கூலுக்கான ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்துருச்சு. ஆங்கிலத்தில் நம்ம பிள்ளைங்க இதை கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறாங்க, தமிழில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறாங்க. இது சார்ந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன முன்னெடுப்புகள் எடுக்கலாம், உங்களுக்கு ஏதாச்சும் சேலஞ்சஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் அந்த ரிவ்யூ மீட்டிங்கை நடத்துங்க தொடர்ந்து. அது சார்ந்து நம்முடைய சிஇஓ மூலமாக இன்னைக்கு வரக்கூடிய அந்த திட்டங்கள் அவர் என்கிட்ட காமிச்சு தான் அந்த எப்படி எப்படி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம், ஒவ்வொரு வாரத்தில் எப்படி நாங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கிறோம் என்பதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே நம்ம பேசி நம்ம டயட் பிரின்சிபல் சொன்ன மாதிரி இந்த வெறும் அப்ஜெக்டிவ்ஸை மட்டுமே பேசக்கூடாது. இனிமேல் நம்ம லேர்னிங் அவுட்கம் பற்றி பேசணும். டீச்சர்ஸ்க்கு லேர்னிங் அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு லேர்னிங் அவுட்கம்க்கு என்ன வித்தியாசம் தெரியாமல் இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்னோட டார்கெட், இன்னைக்கு நான் பாடம் நடத்தினேன், இதுதான் என்னோட லெசன் பிளான், இன்னைக்கு பாடம் நடத்தினேன் போயிட்டேன், நான் டிக் பண்ணிக்கிறேன் செக்லிஸ்ட்டில், அப்பா நீங்கள் நான் என் டார்கெட்டை முடிச்சேன். டார்கெட்டை முடிக்கிறது சொல்லித்தரது உங்களுடைய வேலை கிடையாது. அந்த லேர்னிங் அவுட்கம், அந்த கற்றலை அந்த பிள்ளை அடைஞ்சிருக்கா, அந்த கற்றல் திறனை அந்த குழந்தை அடைந்திருக்கின்றதா? 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் all pass, no detention policy அரசாங்கம் வைத்திருக்கிறது. எப்படி பண்ணா நம்ம பிள்ளை பாஸ் தானே பண்ண போறோம்னு நம்ம சொல்ல போகிறோமா? அல்லது 3ஆம் வகுப்புக்கு காலகட்டத்தை 3ஆம் வகுப்பு காலத்தை அந்த பிள்ளைங்க என்ன படிக்க வேண்டுமோ படித்து அந்த கற்றல் அடைவோடு தான் 4ஆம் வகுப்புக்கு போகிறதா அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யணும். பார்த்தீங்களா? அதை உறுதி செய்வதற்காக நடத்தப்பட்ட அசஸ்மெண்ட் தான் இந்த ஸ்லாஸ். ஆக வருகை தந்திருக்க டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சேலஞ்ச் இருக்கு, இல்லை என்று சொல்ல. ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணும், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு யூனியனும் ஒவ்வொரு மாதிரியான பிஹேவ் பண்ணும், ஒவ்வொரு யூனியன் இருக்கிற ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும், ஒவ்வொரு ஸ்கூல்ல இருக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் ஒரு மாதிரி செயல்படுவார். ஒரு மாணவன் கீழே இருக்கின்ற 5 சப்ஜெக்ட்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு மாதிரி தான் அந்த மாணவன் செயல்படுவார். இங்கிலீஷ் நல்லா வரும், கணக்கு பாடம் சரியா வருது, தமிழ் நல்லா வரும், அறிவியல் பாடம் சரியா வருது. இது எல்லாமே அறிந்ததுதான், புரிந்ததுதான். கிட்டத்தட்ட 234 தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சென்று ஆய்வு செய்தவன் முறையில் ஒரு டீச்சர்ஸ்க்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை, ஒரு மாணவனுக்கு என்ன தேவை, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவை, எங்களோட அதிகாரிகளுக்கு என்ன தேவை என்பதை ஓரளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறேன் என்பதற்காகத்தான் இந்த ஆய்வு கூட்டம் என்பது உங்களை கை நீட்டி குறை சொல்வதற்கான ஆய்வு கூட்டம் அல்ல. அது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கொண்டீங்க. இங்க சாரதா மிடில் ஸ்கூலை சார்ந்திருக்கின்றவர் சொல்றாரு, நான் கூட ஆய்வு கூட்டத்துக்கு வந்திருக்கேங்கிற நிலப்பில் தான் நான் உட்காந்துருந்தேன், ஆனா இந்த விழாக்கு வருகை தந்திருக்கேன் அமைச்சர் அப்படின்னு சொன்னார். ஒரு விழா மாதிரி தான் நானும் பார்க்கிறேன், தப்பு கிடையாது. ஆனா இந்த இடத்துல நம்ம போகும்போது எனக்கு ஸ்லாஸ் எனக்கு என்ன உணர்த்தி இருக்கிறது, எனக்கு என்ன மாதிரியான இந்த பாட்டு எல்லாமே களத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் நீங்க எல்லாருமே. ஆனா வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஸ்லாஸ் அப்படின்னும் போது அப்ப இந்த ஸ்லாஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிகிறது என்னுடைய பள்ளி மாணவனுக்கு இதெல்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கின்றது, இது சார்ந்து நான் சரி செய்து கொள்ள வேண்டும். T207 எனக்கு என்ன சொல்லுகிறது, 505 என்ன சொல்லுது. ஸோ இதெல்லாம் நீங்க சொல்லும்போது அந்த லேர்னிங் அவுட்கம்மை பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் வந்து விட்டோம்.
இனி ஸ்லாஸ் ரிப்போர்ட் வரும்பொழுது நான் 4வது இடத்துல இருந்தேன், 10வது இடத்துல இருந்தேன், 27வது இடத்துல இருந்தேன் அப்படின்னு வரும்பொழுது தான் இனி எதை சார்ந்து தெரியுமா அது வரப்போகிறது? இது குவாலிட்டி சார்ந்து இனி வரப்போகிறது. ஃபர்ஸ்ட் இடத்துல குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம், ரெண்டாவது இடத்துல குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுத்த மாவட்டத்தில் இந்த மாவட்டம் என்று இனி அப்படிதான் வரப்போகிறது. ஸோ அதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங், புரிதலோட பிள்ளைங்க படிக்கிறதா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரி அந்த கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் அது ரொம்ப ரொம்ப தேவை. குழந்தைங்கள்ட்ட கேள்வி, இப்படி ஒரு பாடம் நடத்திட்டேனே, இது சார்ந்து என்னென்னலாம் கேள்வி எப்படிலாம் கேட்க முடியும்னு தெரியுமா, கேட்டு பாருங்களேன் என்று சொல்லுங்க. பிள்ளைங்களை கேட்க விடுவோம். நாம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ அட் the maximum எல்லாமே நம்ம கொடுத்துட்டாங்க. பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரணுமா, நம்ம டீச்சர்ஸ் எல்லாமே கஷ்டப்பட்டு போய் இழுத்துட்டு வந்து சேர்க்குறீங்க. சரி, அது மட்டும் தானே, காலை உணவு திட்டத்தின் மூலமாக குழந்தைங்களை நம்ம ஆட்டோமேட்டிக்காக உள்ளே கொண்டு வந்துடுறோம். ஸோ உள்ளே கொண்டு வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு பேசிக்காக என்ன நம்ம வந்து ஃபண்டமெண்டல் லிட்ரஸி அண்ட் நியூமரசி என்ன கொடுக்க போகிறோம், எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் மூலமாக ஆக்டிவிட்டி பேஸ்டாக இருந்தாலும் ஆப்ஜெக்ட் பேஸ்டாக இருந்தாலும் நம்மளுடைய டீச்சர்ஸ் ஒவ்வொரும் அந்த பாடம் நடத்துகின்ற விதம், ஒரு பொருளை காட்டுவதாக இருந்தாலும் சரி, பாட்டு பாடியாக இருந்தாலும் சரி, ஏன் சில டீச்சர்ஸ் நடனமாடி கூட பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துறாங்க. சரி, இது கொண்டு வந்துட்டோம். மணற்கேணி ஆப் ரொம்ப கஷ்டம் சார், இந்த பாடத்தை நடத்துவது கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளெக்ஸானது, கொஞ்சம் புரிதல் யாருக்கு என்ன சொன்னாலும் பசங்களுக்கு புரியாது, கவலைப்படாதீங்க. மணற்கேணி ஆப் மூலமாக 2D dimension அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் சொல்லி தருகிறோம். ஸோ இது மட்டும் தான் செய்யறோமா? 6 to 9, 6 to 8 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்லோ லேர்னர்ஸ்க்கான இன்னைக்கு திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் இன்னைக்கு உங்கள்கிட்ட இருந்து இன்புட் வாங்கி அந்த திட்டத்தையும் இன்னைக்கு முறையாக செஞ்சு கொண்டிருக்கோம். ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம திங்க் பண்றோம், பிள்ளைங்க சேர்ந்து டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும் தான் ஹைடெக் லேப்ஸை நீ மிடில் ஸ்கூலே அதை கொண்டு வர வேண்டும் என்று சொல்ற அளவுக்கு டெக்னாலஜி வைஸும் அதை நீ கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டோம். 22,931 எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்டு கொண்டு வரணும், அந்த ஸ்மார்ட் போர்டை இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ நெட் ஃபெசிலிட்டியே இல்லையா, அவங்களுக்கான பென்ட்ரைவ் கொடுத்து பென்ட்ரைவ் மூலமாக கண்டென்ட்டையும் நம்ம இப்போ நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம. ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதத்தை செல்லும்போது அட் the maximum உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற மாதிரி ஒரு பேக்கேஜாக நம்ம டிபார்ட்மெண்ட் தேவையானதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து செஞ்சு கொண்டு தான் இருக்கிறார். நம்ம பொறுத்த வரைக்கும் நாம ரிசல்ட் கொடுக்க வேண்டியதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஒரு பணி. அந்த டீம் ஒர்க் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப கேப்டன் ஆஃப் the ஷிப்ஸாக நீங்க தான் இருக்கிறீங்க. ஒரு பள்ளிக்கூடத்தோட தலைமை ஆசிரியர்கள் என்று வரும் பொழுது அந்த வளாகத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா டீச்சர் என்ன பண்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் என்ன பண்றாங்க, என் வளாகத்துக்குள்ள யாரெல்லாம் உள்ள வரா யார் வெளியில போறான்னு 360 டிகிரியில உங்களுடைய பார்வை கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். ஸோ அதை நாங்கள் தான் திடீர்னு வந்து உங்களை ரிவ்யூ பண்ணணும், நாங்கள் தான் திடீர்னு உங்களை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்களே உங்கள் ஸ்கூலில் ஒவ்வொரு கிளாஸில் நீங்கள் அப்பப்போ நீங்களே சர்ப்ரைஸாக போய் சில கேள்விகளை கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ஒவ்வொரு படிப்படியாக அந்த குழந்தைங்க நம்ம செதுக்கி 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 நம்ம கொண்டு வரும் பொழுது தான், ஏன்னா மக்கப் பண்ணிட்டு போய் எழுதி அந்த குழந்தைங்க மார்க் வாங்கி என் ஸ்கூலுக்கும் என் மாவட்டத்துக்கும் என் தலைமை ஆசிரியர்களுக்கும் பெற்றவங்களுக்கும் பெருமை தேடி தரது பெரிய விஷயம் கிடையாது. யார் வேணா பண்ணிட்டு போயிடலாம்.
மக்கப் பண்றதை காட்டணும். மக்கப் பண்ணிட்டு அந்த குழந்தைங்க இப்போ இந்த மாதிரி பாஸ் பண்ணி ரிசல்ட் எடுத்தாங்க என்று சொன்னால் நாளைக்கு போட்டி தேர்வு காம்படிஷன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதில் மாட்டிக்குங்க அந்த குழந்தைங்க. ஸோ அந்த மாதிரியாக அந்த பிள்ளைங்களை வளர்க்காமல் எல்ஓ சார்ந்து எப்படி பாடம் நடத்தலாம். தயவுசெய்து பிள்ளைங்க கிட்ட LO 207 என்ன தெரியுமா சொல்லுது, 508 தெரியுமா சொல்லு, நீங்கள் அதை தயவு சொல்லிட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு தேவையே கிடையாது. இந்த எல்ஓ என்பது நமக்கானது, நமக்கான குறியீடாக அதை கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எல்ஓ சார்ந்து நான் என்னுடைய லெசனிங் பிளானிங் எப்படி நான் வடிவமைக்க போகிறேன். ஒரு பாடத்தை நடத்தும் போது இங்கே எல்லாம் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அந்த லோவர் ஆர்டராக இருந்தாலும் மிடில் ஆர்டராக இருந்தாலும் ஹையர் ஆர்டர் சார்ந்து அந்த குழந்தைங்க எப்படி நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன வாக்கியங்கள் மாறும்போது அது மிடில் ஆர்டராக ஹையர் ஆர்டராக மாறிடுது சொன்னாங்க. நம்மை தேடி வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு வந்து நீங்க ஒவ்வொரு படிப்படியாக ஒரு எழுத்தாக அந்த பிள்ளையை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து செதுக்க வேண்டும். எழுத்துக்கெல்லாம் சேர்ந்து ஒரு சொற்களாக அந்த பிள்ளையை நம்ம செதுக்க வேண்டும். விகுதிகளை புகுத்தி அதை படிக்கக்கூடிய அர்த்தமுள்ள ஒரு வாக்கியமாக நம்ம மாற்றி காட்ட வேண்டும் என்று சொன்னால் லாங்குவேஜில் மட்டும் இல்லை, அது கணக்கு பாடத்துக்கும் இது பொருந்தும், அறிவியலுக்கும் பொருந்தும், சமூக அறிவியலுக்கும் எல்லாத்துக்கும் பொருந்த மாதிரி தான். ஸோ நாம கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக டெடிக்கேட்டடாக நம்முடைய பணியை செஞ்சு நான் ஒத்துக்கிறேன். நான் நம்முடைய நெல்லை மாவட்டம் என்னும்போது இங்கே பல்விதமான சமுதாயம் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இதுலையும் இவ்வளோ பெரிய ரிசல்ட்டை கொடுக்குறீங்க, இவ்வளோ ஃபோக்கஸ்டாக பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன் நான். ஸோ அதை ஒரு பக்கம் கலைந்து நாம் என்னென்ன பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்போ மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கையை நம்ம கொண்டு வந்துட்டோம். மாநில கல்விக் கொள்கையை கொண்டு வந்ததுக்கு பிறகு முதல்ல நம்முடைய டீச்சர்ஸ், நாம நம்முடைய அரசாங்கம் எப்படிப்பட்ட கொள்கையை கொண்டு வந்திருக்கிறது, இது உங்களுடைய டிபார்ட்மெண்ட் சார்ந்து, உங்களுடைய வாழ்வியல் சார்ந்து இருக்கிறது. என் டிபார்ட்மெண்ட் சார்ந்து நம்முடைய அரசாங்கம், நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார். அது என்ன முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாநில கல்விக் கொள்கையை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்ப இருக்கக்கூடிய நடைமுறையை உறுதிப்படுத்துவதிலிருந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக எதிர்காலத்துக்கு நம்முடைய பிள்ளைகளை தயார்படுத்துவதுதான் நம்முடைய மாநில கொள்கையோட மிகப்பெரிய ஒரு அம்சம். ஸோ நாம முதல்ல லாங்குவேஜ் பாலிசி சார்ந்து நம்ம என்ன பேசுகிறோம், கரிக்குலம் சார்ந்து நம்ம என்ன பேசுகிறோம், ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி அண்ட் நியூமரசி சார்ந்து நம்ம அதில் நம்ம என்ன சொல்லப்படுகின்றது, ஆர்ட் எஜுகேஷனை பற்றி அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்போர்ட்ஸ் அண்ட் பிசிக்கல் எஜுகேஷனை பற்றி அவங்க அங்கே என்ன சொல்ல போகிறார்கள், ஒரு ஸ்கூலோட சேஃப்டி எப்படி இருக்கக்கூடாது, இன்க்ளூசிவ் ஸ்கூல்ஸை பற்றி அவங்க என்ன சொல்லுகிறார்கள் அங்கே, ஸோ டீச்சர் டெவலப்மெண்ட் சார்ந்து என்ன சொல்லித்தராங்க, டெக்னாலஜிக்கல் இன்டெகிரேஷன் பற்றி அவங்க என்ன சொல்லுகிறார்கள், அசஸ்மெண்ட் எப்படி பண்ண போறாங்க அவங்க சொல்ல போகிறார்கள். ஸோ இதெல்லாம் முழுமையாக பாலிசி எஜிலிட்டி என்று சொல்லக்கூடிய 3 வருஷத்துக்கு ஒரு நம்ம ரிவ்யூ பண்ண போறோம் இந்த கொள்கையை. அந்த 3 வருஷத்துக்கும் காத்திருக்காம ஒரே வருஷத்துக்குள்ள புதுசா ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்க போறோம், அந்த ஃபிளெக்சிபிலிட்டியை பத்தி இந்த கொள்கை சொல்லுகிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தான் எடுத்து நீங்க சொல்ல வேண்டும். இது புரிதல்ங்கிறது முதல்ல முதல்ல நாம படிச்சுக்கணும். நம்ம மாநில கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறது. ஸோ இன்னைக்கு இருக்கிற சிஸ்டத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேற எந்த ஸ்டேட்டுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய பெருமை, ஒரு அரசாங்கமே தனக்கு என்ன தேவை என்கின்ற அந்த கொள்கையை வடிவமைத்திருக்கிறது நம்முடைய tamilnadu தான் நம்பர் 1ஆக இருக்கிறது வந்து நமக்கான மிகப்பெரிய பெருமையாக நாம் பார்க்க வேண்டும். ஆக இந்த ரிவ்யூ மீட்டிங் வந்துட்டு நீங்க போகும் பொழுது உங்களுடைய டேக்அவே இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி தான், இந்த ஸ்லாஸ் என்று வரும்பொழுது அடுத்த ஆண்டு இதே ஸ்லாஸ்க்கு நாங்கள் வரும்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தை நான் உதாரணமாக முன்னுதாரணமாக மற்ற மாவட்டத்துக்கு போகும்பொழுது தான் நான் சொல்லுகின்ற அளவிற்கு நீங்கள் ஒரு முன்னேறிய இடத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். நான் ஸோ இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஹெச்எம்ஸ், நீங்கள் உங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் இனி இந்த மாதிரி பீரியாடிக்கலாக நீங்கள் வந்து டெஸ்ட் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே சொல்கிற மாதிரி சில டீச்சர் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து 8:45 வந்து மொழி பாடங்கள் நாங்கள் சொல்லித்தர ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் இடத்துல ஒரு ப்ரூவன் சிஸ்டம் யாராச்சும் உருவாக்கியிருந்தாங்கன்னா தயவுசெய்து இந்த குட் பர்ஃபார்மன்ஸ் பிளாக்ல சார்ந்தவங்ககிட்ட கேளுங்க கொஞ்சம், நீங்கள் எப்படி பண்ணீங்க, நீங்கள் உங்கள் சார்ந்திருக்கின்றவங்க எப்படி பண்ணாங்க, இதே அதை நானும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் அதை இங்கே தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு கருத்து பரிமாற்றமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த கூட்டம், இது ஆய்வு கூட்டம் வந்து குறை கூறுவதற்காக மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பம் இருக்குது இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் தாண்டி ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு நீங்களும் பணியாற்றுகிறீர்கள். ஆனால் அந்த பணியாற்றக்கூடிய அந்த பணி, அந்த அர்ப்பணிப்புங்கிறது எங்கே போய் இம்பாக்ட் கொடுக்கணும், நமக்கு ரிசல்ட்டில் நம்ம கொடுத்தாகணும். நம்ம அந்த ரிசல்ட் கூட நம்ம என்னதான் நம்ம பணியாற்றம், என்னதான் தியாகம் பண்ண, என்னதான் சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் ரிசல்ட் வரலன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளை பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ அதற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் உழைக்கின்ற அந்த உழைப்பிற்கு நல்ல ஒரு ஊதியமாக அந்த ரிசல்ட் நம்ம கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இதை நம்மளை நம்பி அந்த பேரண்ட்ஸ் அந்த பிள்ளைங்களை நம்ம அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் கலைந்து அந்த குழந்தைங்களை நம்ம எப்படி நாம் வந்து அடுத்த பாதைக்கு நம்ம கொண்டு போக வேண்டும், முன்னேற்ற பாதையை கொண்டு போக வேண்டும், நம்ம லேர்னிங் அவுட்கம் சார்ந்த பிள்ளைங்களுக்கு அந்த புரிதல் தன்மையை எப்படி நம்ம கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் களத்தில் அனுபவம் வாய்ந்த நீங்கள், அது உங்களிடமே நான் விட்டு விடுகின்றேன். ஆக அடுத்த முறை நான் ஸ்லாஸ்க்கு வரும்போது நெல்லைக்கு பாராட்டு விழாவுக்காக வந்ததாக அது அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.